Hi friends, welcome to Vasantham vlog. இன்றைக்கி செம்பருத்தி ரோஜாக்கள் அறுவடை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நாட்டு செம்பருத்தி நம்ம அறுவடை பண்ணிக்கலாங்க. நிறைய செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி இருக்குது. இதை அறுவடை பண்ணி எடுத்துட்டு
மாடியில் நாட்டு செம்பருத்தி நிறைய பூத்துருக்குங்க. நான் ஏற்கனவே ஒரு தடவை பறிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிங்க்கு, இதுவும் ஒரு நாட்டு வெரைட்டிஸ் தான். இது ஒரு 2 பூத்துருக்கு, இதையும் பறிச்சிக்கலாம். இன்னும் ஒரு 2-3 இருக்குது, வாங்க பறிக்கலாம். ஏற்கனவே எவ்வளோ பூ பறிச்சிருக்கேன். நாட்டு செம்பருத்தி நிறைய பூக்குதுங்க. ஆனால் நம்மளுக்குலாம் ஹைப்ரிட் செம்பருத்திலாம் இருக்குது, அதை பறிச்சுட்டு வந்துடலாம். ஹைப்ரிட்டில் இந்த பிங்க்கு ரொம்ப அழகான கலருங்க. இந்த பூ வந்து இன்றைக்கி மலர்ந்துச்சுன்னா நாளை காலையில் வரைக்குமே நம்ம சாமி ரூமில் வாடவே வாடாதுங்க. இந்த கலர் பார்த்துக்குங்க, நல்லா இருக்குது, சூப்பரான கலரு. அது இல்லாமல் வாட மாட்டேங்குது சீக்கிரமாக. இதையும் வாங்குங்க. இந்த எல்லோ கலர் ஹைப்ரிடு இன்றைக்கி நல்லா பூத்து குலுங்கி இருக்காங்க. 2 பூ இருக்கிறாங்க. இது ஒன்று பறிச்சாச்சு. இங்கே ஒருத்தர் இருக்காங்க. பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் ஒரு சின்ன மினியஞ்ச சாமந்தி மாதிரி இருக்குது. இது குட்டியாக பூக்கும், அழகாக இருக்குது பாருங்க, செமையாக இருக்கும். இது அழகாக இருக்குதுன்னே நான் வாங்கினேன். ஆனால் சின்னதாக பூக்கும். மற்றதை பார்க்கும் போது பார்த்திங்கன்னா தெரியும் இதெல்லாம் எவ்வளோ பெருசு இருக்காங்க. அவங்க ரொம்ப குட்டியாக அழகாக இருக்கிறாங்க பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அதனாலேயே இது அந்த கலரு எல்லோவே வந்து நம்மக்கிட்ட 2-3 கலர் இருக்குங்க. இன்றைக்கி ஹைப்ரிட்டில் இவ்வளோ கலர் அழகு கலர் செம்பருத்தி பறிச்சாச்சு. சூப்பராக பூத்துருக்காங்களா, அழகாக இருக்குது. இதாங்க இன்னியோட செம்பருத்தி அறுவடை. செம்பருத்தி வந்து ஈஸியாக வரும் நம்ம மாடியில். நம்ம அடுக்கும் வச்சுருக்கோம் 2 கலர். நான் வயலட் கலரும் இதுவும் அடுக்கு வச்சுருக்கேன். அடுக்கு வந்து எப்போனா தான் ஒன்று ஒன்று பூக்குது. எல்லாமே புது செடி, இப்போ வாங்கின செடி. இதெல்லாம் பழைய செடிங்க. Hi friends, paneer button rose வச்சுங்க, நல்லா பூத்து குலுங்குது. இது இதுக்கு மேலே பறிக்காமல் விடக்கூடாது, ஏன்னா அது கலர் அப்படியே மாற ஆரம்பிச்சிடும். நிறைய பூக்களுங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூ, ஓகேங்களா? அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூ, எல்லாத்துலேயுமே பூ இருக்கிறாங்க. எல்லாரையும் அறுவடை பண்ணி எடுத்துடலாம். நிறைய ரோசஸ் இருக்குது. Paneer button rose, paneer button rose ஈஸியாக நம்ம கிளைமேட்டை தாங்கி வெயில் தாங்கி வளரக்கூடிய ரோஜா. அதனால் பன்னீர் பட்டன் ரோஸ் எல்லோரும் வாங்கி வைங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் பூக்கள் எப்பவுமே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம இந்த பன்னீர் பட்டன் ரோஸ் கண்டிப்பாக எல்லார் வீட்டு மாடி தோட்டத்துலேயும் இருக்கணும். அது ரோஜா பிரியர்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய செடி வந்து இந்த பன்னீர் பட்டன் ரோஸுங்க. இது ஈஸியாக வளரக்கூடியது. இது நாட்டு வெரைட்டிஸ்னால் நம்ம கட்டிங்ஸ் மூலியமாகவும் இதை நம்ம வளர்த்து எடுக்கலாம். நம்ம மாடியில் நான் இப்படி தாங்க இதை 2-3 செடி ஆக்கி வச்சுருக்கேன். கட்டிங்ஸ் போட்டு பார்த்திங்கன்னா தெரியும். இதை வாங்கும் போது நான் 150 150 தாங்க 2 செடி வாங்கினேன். எனக்கு தெரியாது. ஆனால் இது முதல்ல வர்றதுக்கு கஷ்டப்படுது. அதுக்கப்புறம் நல்லா வந்துச்சுன்னா நம்ம மாடியில் எப்பவுமே பூக்கள் பூத்து குலுங்குங்க. இதை நான் அறுவடை பண்ணிவிட்டு நான் எவ்வளோ பூ இருக்குதுன்னு காட்டுறேன். நம்மக்கிட்ட அங்கே ஒரு செடி இருக்குது, அதையும் காட்டுறேன்.
இங்கே
அப்படியே முருங்கை மரத்துக்கிட்ட வச்சுட்டேன். அதுலேயும் நிறைய பூக்கள் இருக்குது. நம்ம ஏற்கனவே இவ்வளோ பூ பறிச்சாச்சு. எல்லாமே ஹெல்த்தியாக சூப்பராக அழகாக இருக்காங்க. இதையும் பறிச்சுட்டு நம்ம எவ்வளோ பூ இருக்குதுன்னு பார்க்கலாம். நல்லாவே பூக்கக்கூடியது. பன்னீர் இதனுடைய அழகே தனிதாங்க. இது வந்து நல்லா அடுக்கு சூப்பராக வரும். அழகு பன்னீர் ரோஸ் மாதிரியே இருக்கும். நல்ல பெட்டல்ஸ் வந்து நல்லா நெருக்கமாக இருக்கிறதுனால நிறைய சீக்கிரம் கொட்டாதுங்க. நம்ம ஒரு 2-3 நாள் ஆனாலும் செடியில் வந்து அப்படியே இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் இது. இந்த செடி வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு பிடிச்ச செடிகளில் இது. நம்மளுக்கு பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பூக்கள் குடிக்கக்கூடிய. பார்த்திங்களா எவ்வளோ பூ பன்னீர் பட்டன் ரோஸ் மட்டும் பூத்துருக்கு. நான் இதை அடிக்கடி எடுத்துகிட்டே தாங்க இருப்பேன். இது எடுக்கணும்னா இதை விட டபுள் பங்கு நம்மளுக்கு பூக்கும். ஏன்னா இது பாருங்க கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. நான் கொட்ட விட மாட்டேன். சாமிக்கு நான் அடிக்கடி எடுத்துருவேன். இந்த மாதிரி கலர் வரும்போது கொட்டிடும். இது வந்து நல்லாவே பூக்கக்கூடியதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இதனுடைய பெஞ்சஸ் எவ்வளோ பெருசாக இருக்கும். இது நல்லாவே கொஞ்சம் பெரிய பூவாக தாங்க இருக்கும். நல்லா நல்லா உரங்கள் கொடுத்து நல்லா கட் பண்ணி விட்டோம்னா நல்லா பெரிய பெரிய பூக்களாகவே கொடுக்கும். ஹெல்த்தியான இதுவே 2-3 கலர் வந்து இவ்வளோ கலர் சேஞ்ச் ஆகாது, நல்ல கலர் வரும். சேஞ்ச் ஆகிடுச்சி இப்போது. ஏன்னா 2-3 நாள் ஆகிடுச்சி இந்த பூக்கள் நான் எடுத்து. நம்ம பன்னீர் காஷ்மீர் ரோஸும் கொஞ்சம் இருக்குது, அப்படியே பறிச்சிக்கலாங்க வாங்க. வந்ததுனால முதல்ல கீழே வச்சுருந்தோம். அந்த இடத்துல வந்து நல்லா மழை பெஞ்சி அந்த இடம் வந்து கொஞ்சம் வெயில் நல்லா வெயிலும் கொஞ்சம் நல்லா கிளைமேட் நல்லா இருந்தது. இப்போ உள்ளே எடுத்துகிட்டு வந்தோன்னே இங்கே கொஞ்சம் நிறைய பூச்சி தாக்குறதுனால பூச்சிகள் வந்துச்சுங்க. ஏன்னா பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம பூக்கள் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா போன வாட்டி நிறைய அறுவடை எடுத்தேங்க. இதில் மட்டுமே 50 பூக்கு கிட்டக்க எடுத்தேன். இது ரெண்டுமே காஷ்மீர் ரோஸ் தான். இன்றைக்கி இருக்கிற பூவை அறுவடை பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு காட்டுறேன். காஷ்மீர் ரோஸ் இவ்வளோ பூ பூத்துருக்குங்க. இதுவும் நல்ல அறுவடை தான். காஷ்மீர் ரோஸும் வாங்கி வைங்க, நல்லாவே பூக்கும். மெட்டி ஒலி ரோஸ் வாங்க. இது டபுள் கலர் சேஞ்ச் ஆகும். முதல் வந்து லைட் ஆரஞ்சாக இருக்கும், அதுக்கப்புறம் டார்க் கலர் ஆகும். இது 2-3 நாள் ஆனதுனால இந்த கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிடுச்சு. இது கூட நிறைய பூக்குங்க இந்த செடி கூட. இது கூட நம்ம மாடியில் ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடி.
இந்த பூக்களோடு நம்ம இந்த பூக்களை சேர்த்து ஒன்றா வச்சுக்கலாம். நல்லாவே ரோசஸ் அறுவடை நம்ம மாடியில் இந்த வின்டர்லாம் நல்லாவே பூக்கும். என்னோடய மாடி தோட்டத்து ரோஜாக்கள் இன்றைக்கி இவ்வளோதாங்க நான் அறுவடை பண்ணேன். பெங்களூர் ரோசஸ்லாம் நேற்றே அறுவடை பண்ணி எடுத்துட்டேன். அது ஒரு 2-3 பூ இருந்ததுனால அதை நம்ம நிறைய வீடியோவாக காட்ட முடியல. இது நிறைய பூக்கள் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். ரோஜாக்கள்லாம் ஈஸிங்க, மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ஈஸி. இதை ஸ்ப்ரே கொடுக்கணும், 10 நாளைக்கு ஒரு தடவை, 10 நாளைக்கு ஒரு தடவை உரம் கொடுக்கணும். ஏதோ ஒரு உரம் அப்போ கொடுக்கும்போது நம்மளுக்கு நல்ல அறுவடை எடுக்கலாங்க. இதுதாங்க நான் மெயின்டைன் பண்ணுறது.
எல்லா பூக்களையும் அறுவடை எடுத்தாச்சுங்க. இன்றைக்கி செம்பருத்தி அறுவடை பார்த்தோம், அதுக்கப்புறம் ரோஜாக்கள் அறுவடை பார்த்தோங்க. எல்லாத்தையும் அறுவடை காமிச்சோமா வீடியோ பெருசாக போயிடுங்க. ஏன்னா சங்குப்பூலாம் நம்ம அடிக்கடி பார்க்குறோம். எல்லாமே இன்றைக்கி ரோசஸ் செம்பருத்தி தான் நிறைய பூத்துருக்காங்க. நம்ம மாடியில் இந்த மாதிரி பல வகையான பூக்கள் நம்ம அறுவடை எடுக்கும்போது அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு லெவலில் இருக்குங்க. எனக்கெல்லாம் பயங்கர ஹாப்பி. சாமி ரூமே நிறைஞ்சா மாதிரி இருக்கும் இந்த பூக்களை வைக்கும் போது. அது விதவிதமாக கலர் கலராக என்ன மாதிரி இருக்கும் தெரியுங்களா? அது எல்லாமே கட்டி நம்ம போடும்போது ஒன்று ஈவினிங்கில் கனகாம்பரம் கதிர்பச்சை எல்லாம் சேர்த்து மல்லியோடு போடுவேன். அதுவும் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். நீங்களாம் உங்கள் மாடித்தோட்டத்துலேருந்து என்னென்ன பூக்கள் அறுவடை எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பயங்கர ஹாப்பியாக இருக்கும். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பார்த்து. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.